தைலாபுரமே தஞ்சம் என்று பாட்டாளி மக்கள் கட்சியை நோக்கி படையெடுக்கும் இஸ்லாமிய சகோதரர்களும் மீனவ சமுதாய மக்களும் 100க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களும் மீனவர்களும் இன்று பாட்டாளி மக்கள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டனர். பேரன்பிற்குரிய தொப்பி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. கடலூர் பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களும் மீனவர்களும் மாநில மாணவரணி தலைவர் கோபி அவர்களுடைய தலைமையில இன்றைய தினம் தைலாபுரத்திற்கு சென்று தங்களை பாட்டாளி மக்கள் கட்சியில இணைச்சிருக்கிறாங்க. இஸ்லாமிய சகோதரர்களுக்காக தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தனி இடஒதுக்கீடை கோரி 6க்கும் மேற்பட்ட மாநாடுகளை நடத்தி அவர்களுக்கான 3 விழுக்காடு இடஒதுக்கீடையும் பெற்றுக் கொடுத்தார். அது மட்டும் இல்லாம இஸ்லாமிய சகோதரர்களுக்காக போராடிய பழனி பாபா உள்ளிட்ட தலைவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியிலே பயணிச்சிருந்தாங்க. இஸ்லாமியர்களுக்கான உரிமை குரலை மருத்துவர் ஐயா அவர்கள் வழியாகத்தான் நாம் எழுப்பி சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கும் பல இஸ்லாமிய சகோதரர்கள் பாமகவில் பெருமளவுல பயணிச்சுட்டும் இருக்கிறாங்க. அத்தோடு மீனவ சமுதாயத்திற்கென்று முதல் முதல்ல பாராளுமன்றத்துல பிரதிநிதித்துவத்தை ஏற்படுத்தியவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். 2004ஆம் ஆண்டு பாண்டிச்சேரி மக்களவை தொகுதியிலிருந்து ramadoss என்கின்ற மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்தவரை பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுத்து பாராளுமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அது மட்டும் இல்லாம மீனவர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநியாயங்களை கண்டு கொதித்தெழுந்து உடனுக்குடனாக கண்டனங்களை தெரிவிப்பவர் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். இலங்கை கடற்படையினர்களாக கொத்து கொத்தாக மீனவர்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது கொஞ்சமும் தயக்கமின்றி இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த காங்கிரசுக்கு எதிராகவும் இலங்கைக்கு எதிராகவும் ஏன் ஐக்கிய நாடுகளுக்கு சபையில் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்து அவர்களுக்காக உரிமை குரல் எழுப்பியவர் anbumani ramadoss அவர்கள். இதையெல்லாம் இஸ்லாமிய சகோதர மக்களும் மீனவ சமுதாய மக்களும் இன்றளவும் நினைச்சு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால தான் உழைக்கும் பாட்டாளி வர்க்கமான இஸ்லாமிய சகோதரர்களும் மீனவ சமுதாயத்தவர்களும் இன்றைக்கு 100க்கும் மேற்பட்டவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில தங்களை இணைச்சிருக்கிறாங்க. புதிய மாற்றம் தொடங்கி இருக்கு. 2026 ஆட்சியில் அமரப்போகின்ற anbumani ramadoss அவர்களுக்கு வலு சேர்க்கின்ற விதமாக இந்த சம்பவம் அமைந்திருக்கு. தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பேர் இதே போன்று பிற சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் பிற மதத்தைச் சேர்ந்தவர்களும் பாமகவை நோக்கி ஐக்கியமாகிட்டு தான் இருக்கிறாங்க. நன்றி.